Hello viewer, Chinna Marumagal next week new promo. Thamarai இனிமேலும் நான் உயிரோட வா இருந்து என்ன பிரயோஜனம், நான் செத்து போயிடுறேன்றாங்க. ஏன்னா எனக்கு என் சேது மாமா கிடைப்பாருன்ட்டு எவ்வளோ சந்தோஷமா இருந்தானே, என் சேது மாமா எனக்கு கிடைக்க மாட்டாருன்னு ஒரு முடிவு தெரிஞ்சு போச்சு. இனிமேலும் நான் உயிரோடு இருந்து என்ன பிரயோஜனம், செத்து போகிறது தான் ஒரே ஒரு வழி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தாமரை பார்த்தீங்கன்னா ஒரு தவறான முடிவு எடுக்கிறாங்க. ரொம்ப நேரமாக டோரை தட்டிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் டோரை எவ்வளோதான் தட்டியுமே எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே வர்றதில்ல. அப்புறம் அண்ணா அண்ணா என் பொண்ணு டோரை க்ளோஸ் பண்ணிக்கிறாண்ணா, என்ன ஆச்சுன்னே தெரியலன்றாங்க. என்ன அம்மா புள்ளையும் சேர்ந்து ஆளாத ஆட்டமெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கீங்களா, சும்மா அது இது நீங்கள் ஒன்றும் போட்டுக்கிட்டு இருக்க வேண்டான்றாங்க. ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு வந்து இது மாதிரி எல்லாம் ட்ராமா பண்ணுவீங்க எங்களுக்கு தெரியாதா என்னன்றாங்க. எல்லாமே எனக்கு தெரியும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க ராஜாங்க. அண்ணா உண்மையை தானே சொல்லிக்கிட்டு இருக்கான்றாங்க. அப்புறம் போய் பார்த்தா அந்த இடத்துல என்னதான் வந்து அவங்க தட்டினாலுமே வந்து தாமரை டோரை ஓப்பன் பண்ணுறதுல ரொம்ப பயந்து போயிடுறாங்க. அப்புறம் என் பொண்ணு என்ன தப்பான முடிவு எடுத்துக்கிறாலோ தெரியலேன்னு பயப்படுறாங்க. அப்புறமா கதவை உடச்சி போய் பார்த்தா சூசைட் பண்ணிக்கிறாங்க. சரியான நேரத்தில் காப்பாத்திடுறாங்க. அண்ணா என் பொண்ணு பார்த்தீங்களா எந்த நிலைமைன்றாங்க. இங்கே பாரு, நீங்கள் பண்ணது ஃப்ராடு, ஆனால் உன் பொண்ணுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு என்கிட்ட பேசினா நான் மன்னிச்சு எது பண்ண நினைச்சியா, அது ஒரு காலமும் நடக்காதுன்றாங்க. நீங்கள் உண்மையாக இருந்திருந்தா இதெல்லாம் நடந்திருக்குமா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி சண்டை போடுறாங்க. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க.